மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் நாக்பூர் வன்முறை சம்பவத்தில் சட்டம் ஒழுங்கு குறித்த ஆலோசனையில் ஈடுபட்டார். கடந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி அவுரங்கசீப் கல்லறையை அகற்றக்கோரி நடந்த போராட்டத்தில் இஸ்லாமியர்களின் புனித நூல் எரிக்கப்பட்டதாக வதந்தி பரவியதை அடுத்து நாக்பூரின் பல பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறின. இந்த விவகாரத்தில் 105 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அம்மாநில முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் சட்டம் ஒழுங்கு குறித்து ஆலோசனை நடத்தினார். அப்போது நகரின் சில பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவை நீக்குவது குறித்து உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்திற்கு பிறகு முடிவு செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. கர்நாடக மாநிலத்தில் கன்னட அமைப்புகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பந்த் போராட்டம் நடத்தின. இதனால் மாநிலத்தின் சில பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஆனாலும் ஒரு சில மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள் அனைத்தும் வழக்கம் போல் செயல்பட்டன. மேகதாது அணையை உடனடியாக கட்ட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த பந்த் போராட்டம் நடைபெற்றது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.